Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திங்கட்கிழமை போல் எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்னைக்கு ஃபுல் டே வந்து எனக்கு எப்படி போச்சுன்றதை இந்த vlogல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டீலாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து தோசை ஊற்றிட்டு நான் கடையில் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் சட்னி தான். தேங்காய் துருவி வந்து சட்னி அரைச்சாதான் எனக்கு பிடிக்கும். தேங்காய் துருவுறது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. அதனால வந்து கத்தியால் கீறி வந்து சட்னி அரைக்க போகிறேன். இந்த மாதிரி அரைக்கிறதுக்கும் அந்த மாதிரி அரைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று சண்டே நான்வெஜ் நான் வந்து விரதம் இருந்ததால நான் வீட்டில் வந்து நான்வெஜ் எதுவும் செய்யலைன்ட்டு ஆட்டுக்கால் வந்து மட்டும் எடுத்துட்டு வந்திருந்தாரு. அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் வந்து ஒரு 10:30 மணி இருக்கும். அப்பதான் செஞ்சு வச்சுட்டு காலையில சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு இல்லையா சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு. அப்பதான் வந்து அந்த எலும்போட அந்த இதெல்லாம் இறங்கி சாறுலாம் இறங்கி குடிக்கிறது நல்லா இருக்குன்ட்டு நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டேன். அவருக்கு எதனா முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு எதனா கால் வலிக்குது முட்டி வலினா அவர் வந்து இந்த ஆட்டுக்கால் வந்து எடுத்துட்டு வந்துருவாரு. எப்பவுமே வந்து ஆட்டுக்கால் ரசம் மாதிரி வச்சு சாப்பிடுவோம், சாதத்துல ஊத்தி சாப்பிட்ற மாதிரி. இந்த டைம் தான் வந்து சூப் மாதிரி சரி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி செஞ்சிருந்தேன். கடையில வாங்குறதை விட ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனா இவ்வளோ ஈஸியா இருக்கும் சூப்புன்னு நானும் நினைக்கவே இல்லை. அவ்வளோ டேஸ்டா இருந்தது. எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அவருமே வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. எனக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் ஆட்டுக்கால் வந்து நம்ம கடையில வாங்கி சாப்பிட்றதை விட நம்ம வீட்டுல ரொம்ப ஈஸியா வந்து செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து அங்கேயே சுட்டு கொடுத்துருவாங்க. ஆட்டுக்கால் வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே குக்கர்ல போட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து தட்டி சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு இதெல்லாம் வந்து மிக்சியில போட்டு கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு அதுல போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஒரு 7-8 விசில் வந்து வச்சு எடுத்துட்டேன். அவ்வளவுதான். இதுக்கு வந்து நான் அன்னைக்கு விரதம் இருந்ததால பாத்தீங்கன்னா உப்பு பார்க்கல, எதுவுமே பார்க்கல. ஒரு குற்றா மதிப்பா தான் செஞ்சிருந்தேன். ஆனா டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் காலையிலேயே அந்த சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா அந்த சூப்பு அப்படின்றதுக்காக காலையில எல்லா பசங்களுக்கு நானு அவர் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அடுத்ததா டிஃபன் செய்ய ஆரம்பிச்சுட்டேன். நெக்ஸ்ட் டைம் ஆட்டுக்கால் சூப்பு வந்து செஞ்சேன்னா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஈஸியா இருந்தது. ஊருக்கு போயிட்டு வந்தோடனே வீடு இப்படிதான் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுல நிறைய பேர் ஆமாக்கா எங்க வீட்லயும் ஊருக்கு வந்து போயிட்டு வந்தா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் இதுக்காக தான் வந்து அதிகமா வந்து ஊருக்கே போறதில்ல. ஒரு 2 நாள் போல வீட்டுல இல்லைன்னா வீடு வந்து அடுத்தது வந்து நம்ம ஏற கட்டுறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு 3 நாள் போயிட்டு வந்தேன். அவரும் வந்து செடிக்கெல்லாம் அவர் வீட்டுல இருந்தாருன்னா தண்ணி ஊத்தி வச்சிருவாரு. இந்த டைம் என்னவோ தெரியல, தண்ணி எல்லாம் ஊத்தவே இல்லை. அதுல நிறைய பேர் எங்க வீட்லயும் இப்படிதான் இருக்கும், எங்க வீட்லயும் இப்படிதான் இருக்குன்னு சொன்னதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிச்சு பார்த்துட்டு, பாத்தியா எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்குமா, நீ என்ன மட்டும் சொல்ற அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பத்மா சிஸ்டர் வேற கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அவர் கடையில கொஞ்சம் வேலையா இருந்திருப்பாருமா, நீ ஃபோன் பண்ணி சொல்லிருக்கணுமா. அப்படியே அவருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில வீட்டுல ஆள் இல்லைன்னா ஒரு தோசையாச்சும் ஊத்தி சாப்பிடுவாங்க. ஆனா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. அடுப்பு பக்கமே போக மாட்டாரு. ஏதோ நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக அடுப்பை வந்து பத்த வச்சிருக்காரு, மத்தபடி அடுப்பு பக்கமே போக மாட்டாரு. நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தப்ப பாத்தீங்கன்னா எங்க ஓரவத்தி வந்து சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருவாங்க. இப்ப தனியா இருக்கிறதுனால, அந்த சைடு இருக்கிறதுனால அவங்களுமே வந்து நான் இல்லைன்னா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க 3 வேளையும். அவங்களும் வந்து ஊருக்கு போயிட்டாங்களா. அந்த டைம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. அதனாலே வந்து நாங்க ஊர்ல அதனாலே எங்களை சீக்கிரமா வர சொல்லிட்டாரு. ஒரு 3 நாள் தான் போயிருந்தேன். அதுக்கே பாத்தீங்கன்னா என்னவோ ஒரு மாசம் நான் போய் அங்க உட்காந்துட்டு இருந்த மாதிரி, நீ போய் ரொம்ப நாள் வந்து அங்கேயே இருந்துட்டு வந்துட்டீங்க, ரொம்ப நாள் தங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல். நான் ரொம்ப நாள் வந்து ஒரு 2 நாளுக்கு மேல எங்கேயுமே வந்து தங்கவும் மாட்டேன். தம்பி தான் வந்து செவ்வாய்க்கிழமை நான் ஊருக்கு கிளம்ப போறேன்னு சொல்லியிருந்தேன். இல்ல செவ்வாய்க்கிழமை நீ போகவே கூடாது, புதன்கிழமை தான் போகணும்னு சொல்லிட்டேன். அதனால வந்து அந்த ஒரு நாள் 3 நாள் ஆகி போச்சு. வீட்டுக்கு வந்ததும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டை வந்து பார்த்தவொடனே எனக்கு வாசல்ல போர்ட்டிகோல நின்றுட்டு இருக்கேன், எப்படி இருக்கு பாரு வீடுன்னு சொல்லிட்டு. காத்து வேற அடிச்சதால அந்த போர்ட்டிகோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா குப்பை, இந்த ரோஸ் செடி ஃபுல்லா காஞ்சு போயிருக்கு, துளசி மாடமும் காஞ்சு போயிருக்கு. அதை விட்டு உள்ள வந்தா உள்ளேயும் பாத்தீங்கன்னா குப்பையா இருக்கு. எனக்கா ஏண்டாப்பா ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாருமே வந்து இப்படிதான் சொல்லியிருந்தீங்க, ஒரு 2 நாள் வந்து ஊருக்கு போயிருந்தா இப்படிதான்க்கா இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு 2 நாள் பொம்பளைங்க வீட்டுல இருந்தாலே இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு இன்னைக்கு சிக்கன் தான் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன் பிரியாணி செய்யறதுக்காக. ரொம்ப நாள் ஆச்சு நானுமே பிரியாணி சாப்பிட்டு. அவர் எங்கன்னா வெளியில போறாரு, கல்யாணத்துக்கு போறாரு, பிரியாணி சாப்பிட்டுறாரு. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுல பசங்களும் செஞ்சுன்றதால பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கூடவே பாத்தீங்கன்னா இங்க புதினா கொத்தமல்லி தான் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு 11 மணிக்கு மேல போனாலே கிடைக்கவே கிடைக்காது. புதினா கொத்தமல்லி இல்லைன்றதுனால சரி பிரியாணி கேன்சல் பண்ணிடலாமா, குழம்பு மாதிரி வச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சேன். குழம்பு வச்சா அதுக்கப்புறம் சாதம் வடிக்கணும், ரசம் வைக்கணும், இது கொஞ்சம் வேலை கொஞ்சம் ரொம்ப லாங்கா போற மாதிரி இருந்தது. ஒரே இதுல வந்து நம்ம பிரியாணியே செஞ்சிடலாம் அப்படின்றது பக்கத்து கடையில போய் சரி அனுப்பி விட்டேன். சரி புதினா இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துட்டு மொட்டை மாடியில வச்சிருந்தேன் இல்லையா புதினா, அது ஃபுல்லா அர்ஜென்ட்டுக்கு பறிக்கிற மாதிரி இருந்தது. அது ஃபுல்லா காஞ்சி போச்சு. சரி இருக்குமோ இருக்காதான்னு சொல்லிட்டு தான் அஸ்வின் அனுப்பி விட்டேன். கடைசியில பாத்தீங்கன்னா புதினா வந்து இருந்தது. புதினா போட்டால் தானே பிரியாணியாவே இருக்கும்ன்றதுக்காக புதினா வந்த பிறகுதான் அதுக்கப்புறம் ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். தக்காளி பழம்லாம் சரி உட்காந்து ஃபேன் காத்துல உட்காந்து அரிஞ்சிடலான்ட்டு. பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா நார்மலா எல்லாரும் செய்யற மாதிரி தான் செய்வேன், ஸ்பெஷலா எதுவும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்றதால ரெசிபிலாம் ஷேர் பண்ணல. எப்பவுமே பிரியாணி வந்து செய்ய போறேன்னா எல்லாமே கட் பண்ணி மசாலாவா இருக்கட்டும், அந்த வாசனை பொருட்கள் எல்லாமே பக்கத்துல எடுத்து வச்சுட்டு தான் செய்வேன். ஏன்னா ஒண்ணு ஒண்ணு நான் மறந்துடுவேன்றதுக்காகவே நான் பக்கத்துல எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் குக்கர்லாம் மூடிட்டா பிறகு அதுக்கப்புறம் இது போடலையே அப்படின்னு யோசிப்பேன். அதனால வந்து எல்லாமே பக்கத்துல எலுமிச்சை பழமா இருக்கட்டும், மசாலா, தயிர் எல்லாமே பக்கத்துல எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு 3 பேர் கடையில இருக்கிறவங்க 3 பேருன்றதுனால எங்களுக்கு அப்படின்றதால 1 கிலோ சிக்கனுக்கு கொஞ்சம் 1 கிலோ அரிசியும் கொஞ்சம் கூட தான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த கடையில இந்த பாஸ்மதி ரைஸா இருக்கட்டும் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் பிடிக்காது. நம்ம வீட்டுல நம்ம கையால செஞ்சு சாப்பிட்றதா மதியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு கொஞ்சம் மீதெல்லாம் சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். அது நேத்து வந்து நான் சண்டே வந்து விரதம் இருந்தேன்னா இவங்க வாங்கிட்டு வந்து கடையில வந்து பிரியாணி வந்து சாப்பிட்டு இருந்தாங்க.
நான் சாப்பிடவே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு காலையில எனக்கு எடுத்துட்டு வந்து கூட நான் பிரியாணி செய்ய போறேன் அப்படின்ட்டு செஞ்சிருந்தேன். நான்வெஜ்னாலே அதிகமா வந்து பிடிக்கிறது கிடையாது. மீன் குழம்பு வச்சே பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு மேல ஆகுதுன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. இப்ப வந்து நாங்க நான்வெஜ் செய்யறதுன்னா புதன்கிழமை சண்டே மட்டும்தான் நான்வெஜ் செய்வோம். அதுவும் ரொம்ப தொடர்ந்து வந்து செய்ய மாட்டோம், எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான். அது வந்து இப்ப புதன்கிழமை வந்து கிருத்திகை வருது, வியாழக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன், அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வருதுன்றதால திங்கக்கிழமை அன்னைக்கு செஞ்சிடலாம் வந்து செஞ்சிருந்தேன். இன்னைக்கு பிரியாணிக்கு வந்து அரிசி கடையெல்லாம் வாங்கிட்டு வரல, நார்மலா வீட்டுல வடிப்போம் பாத்தீங்கன்னா அந்த அரிசி தான் செஞ்சிருக்கேன். இந்த அரிசி வந்து நல்லா மெலிசா இருக்கும், கொஞ்சம் முழுசாவும் இருக்கும், அரை அரிசி இருக்கும், இந்த மாதிரி கலந்துருக்கும். இந்த அரிசி பிரியாணி செஞ்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அரிசிலேயே வந்து செஞ்சிருந்தேன். டைம் ஆகி போச்சு. 2 மணிக்கெல்லாம் கரெக்டா ஆளுங்க வந்துருவாங்க. ஆளுங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பிரியாணி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோவே எடுக்கவே இல்லை. இந்த குக்கர்ல வந்து நாய்ங்களுக்காக கோழி கால் இருக்கு இல்லையா, அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமா உப்பு போட்டு அந்த குக்கர்ல வந்து வச்சுட்டுனா 2 வேளைக்கு கரெக்டா இருக்கும். அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து தட்டுல பிரியாணி போட்டு காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்ல வந்து அதெல்லாம் மறந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் எல்லாமே கிளீன் பண்ணிட்டேன். நான்வெஜ் சமைக்கிறது ஒரு பங்கா இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த கிச்சனை உள்ள போனாலே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால நல்லா வந்து அப்பயே உடனே வந்து அடுப்புலாம் நல்லா கிளீன் பண்ணிடுவேன், அந்த ஸ்மெல் இல்லாத மாதிரி. இந்த கிச்சன் மேடையை பத்தி சொல்லி ஆகணும்னு நினைச்சேன், அப்படியே பேசிக்கிட்டே இருந்ததால மறந்தே போயிட்டேன். இன்னைக்கு குக்கர்ல நான் சமைக்கிறப்ப பாத்தீங்கன்னா கீழே ஸ்டூல் போட்டு தான் சமைச்சிருந்தேன். ஏன்னா அந்த குக்கர்லாம் கொஞ்சம் ஹைட்டா வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா எட்டவே எட்டாது, உள்ள என்ன இருக்குன்னே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஹைட்டா வச்சுட்டோம். பக்கத்துலேயே தான் இருந்து அந்த மாதிரி அந்த கிச்சன் மேடை வந்து போடுவாங்க இல்லையா காங்கிரீட், அப்பெல்லாம் நான் கூடவே தான் இருந்தேன். கூடவே நின்று பாக்குறப்ப கிண்டுறப்ப கரெக்டா இருக்குமா, இடுப்பு அளவு இருக்கா இருக்கான்னு பாத்துட்டே தான் இருந்தோம். இல்ல தரெல்லாம் போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தர கிரைனைட் போட்ட பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாவே தான் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க வீடு கட்டுறீங்கன்னா அந்த கிச்சன் மேடை வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு அந்த கரெக்டா இடுப்பு இருக்கு இல்லையா, நீங்க எட்டி அதை கிண்டுற மாதிரி இருந்தா கரெக்டா வந்து பாத்துக்கோங்க. நம்ம சமைக்கிறது வந்து நம்ம பார்த்து சமைக்கிற மாதிரி நம்ம தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப ஏதாவது நான் ஒரு பெரிய பாத்திரமா வச்சாலும் அதை எட்டி தான் நான் எட்டி பாக்குற மாதிரி தான் இருக்கும், ஸ்டூல் போட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் நம்ம பக்கத்துல வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஏதாவது ஒண்ணு கோட்டை விட்டுருவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கிச்சன் மேடை வந்து கொஞ்சம் ஹைட் ஆகி போச்சு. அதே மாதிரி பாத்ரூம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைல்ஸ் வந்து எடுக்கிறீங்கன்னா டார்க் கலர் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. அது கழுவி கழுவி கைதான் வலிக்குது. நான் வந்து டார்க் அந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, லைட் பிங்க் தான், அது டார்க் பிங்க்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலர் தான் போட்டிருக்கேன். வாரத்துல 2 நாள் தேய்ச்சி கழுவுனாலுமே அழுக்கு போகவே மாட்டேங்குது. அதனால வந்து இப்ப இதுக்கப்புறம் வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் ஆகி போச்சு. வீடெல்லாம் பெருக்கி வாசல் பெருக்கி வந்தாச்சு. இந்த போர்ட்டிகோ வந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிங்கெல்லாம் உச்சா போய் அதுக்கப்புறம் நாய் வந்து எதிர்க்க சேறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் மெரிச்சிட்டு வந்து மெரிச்சிட்டு வந்து போர்ட்டிகோ பாக்கிறதுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. நானும் தண்ணி ஊத்தி கழுவிடலாமான்னு சரி பாக்குறேன். சரி காலையில வந்து கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். செவ்வாய்க்கிழமை எப்படி நம்ம கழுவி விடுவோம், அப்ப வந்து கழுவி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த காத்தடிக்கிறதுனால நிறைய வந்து குப்பை வந்து வந்துடுது. நிறைய பேர் ஹோம் டூர் வந்து கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் ஹோம் டூர் வந்து கேட்கறதே வந்து நிப்பாட்டிட்டீங்க. நானுமே வந்து ஹோம் டூர் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது ஏனே தெரியல, தள்ளி தள்ளி போகுது. ஹோம் டூருக்காக நானும் ஏதாவது வந்து ரெடி பண்ணுவோம், அது என்னன்னு தெரியல. ஹோம் டூர் மட்டும் போடுறதுக்கான டைம் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. அது நேரமா என்னன்னு தெரியல, எப்ப அதுக்கான நேரம் வரும்னு தெரியல. முத நாள் நைட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான இடி மின்னல் மழை இது மாதிரி இருந்ததால பாத்தீங்கன்னா அந்த செடியெல்லாம் காத்து அடிச்சதுல வந்து எல்லாம் வந்து ஒரே பக்கமா வந்து சாந்துச்சு. இந்த இந்த ஜாதி மல்லி பூ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே படுக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. நாங்களும் தூறல் வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது இழுத்து போட்டு கட்டிடலான்னு பார்த்தோம். தூறல் வந்துருச்சு, அதனால அப்படியே விட்டுட்டோம். சரி காலையில கட்டிடலாம் அப்படின்றதுக்காக இப்ப இழுத்து பிடிச்சி கட்டணும். இது வந்து கொடி வந்து பாத்தீங்கன்னா அப்ப சின்னதா இருக்கிறப்ப இழுத்து மேல போட்டு கட்டிட்டு இருக்கணும் போல இருக்கு. இப்ப அப்படியே சாஞ்சு சாஞ்சு அதுல இருந்து கிளை வந்ததால பாத்தீங்கன்னா இழுத்து கட்டவே முடியல. ஒரு மாதிரி வந்து கூட மாதிரி பழுத்துக்கிட்டே வருது. அதனால அஸ்வினை போய் மேல இழுத்து பிடிச்சிட்டு இருக்கேன், நான் இங்க வந்து கட்டி தரேன், அதுக்கப்புறம் மேல போட்டு கட்டிடலாம் அப்படின்றதுக்காக நானும் எவ்வளவு வந்து ட்ரை பண்ணோம். அது வந்து மேல நிமிர்ற மாதிரியே தெரியல. அது ஓரளவுக்கு தான் நிமிர்ந்து முடிஞ்சது. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கழுந்துற மாதிரி தான் இருந்துச்சு. மேல ஸ்ட்ரைட்டா வந்து மேல படர்ந்துச்சுன்னா மேல இருந்து அரும்பு பறிக்கிற மாதிரி நானும் பாக்குறேன். அது ஸ்ட்ரைட்டாவே மாட்டேங்குது. ஏன்னா குட்டியா இருக்கிறப்ப அது நீட்டா அது மேல போய் இழுத்துட்டு போயிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். இப்ப அது படுத்துக்குச்சா, படுத்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய தளிர் வந்து நல்லா ஒரு மாதிரி கூட மாதிரி ஆயிப்போச்சு. அதால வந்து அதை நிமித்தவே முடியல. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிமித்தி அப்ப டேபிள்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு கட்டி பார்த்தா அதை ஓரளவுக்கு தான் கட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறம் சைட்ல செம்பருத்தி பூலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து துளிர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால கழி மாதிரி மரம் மாதிரி இருக்கட்டும் சைட்ல ஃபுல்லா கழிச்சு விட்டுட்டேன். நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆட்டத்தை பாருங்களா. நான் உள்ள இருந்தேன்னா உள்ள இருப்பாங்க, நான் வெளியே இருந்தேன்னா வெளியே வந்து என் கூட ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. நான் எங்க இருக்கிறேனோ என் காலுங்கீழே தான் சுத்திட்டு இருப்பாங்க. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பாசமா இருக்காங்க. இது வந்து இவ்வளோ நாய் இருக்கு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றாரு. எனக்கு வந்து மனசே கேட்கல. பசங்களை வந்து நல்லா ஜாலியா விளையாடுதா, பசங்களுக்குமே மனசு இல்ல. நான் வந்து உட்காந்துட்டு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்னை வந்து எவ்வளவு அழகா வந்து கொஞ்சுறாங்க பாருங்க. இந்த வெள்ளை கலர்ல பெரிய நாய்க்குட்டியா இருக்கான் இல்லையா, இவன் வந்து ஒரு ஷார்ட் வீடியோல வந்து காமிச்சிருப்பேன். நல்லா ரொம்ப வந்து சொறி பிடிச்சி போய் ஒரு நாள் தான் சாப்பாடு போட்டேன், அதுக்கப்புறம் இங்கேயே இருக்கான்னு சொல்லியிருப்பேன். அவன் வந்து பாத்தீங்கன்னா வரப்ப அந்த கத்தியால வேற கிழிச்சு அந்த ரத்தம் வந்து ரொம்ப காயத்தோட வந்திருந்தான். அதுக்கப்புறம் ஒரு 2 வாட்டி குளிப்பாட்டி பூச்சி மருந்தெல்லாம் போட்டு இப்ப வந்து பாருங்களேன் ரொம்ப சூப்பரா கிளீனா ஆயிட்டான். பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கான். ஒரு காயம் கூட இல்ல. பாக்குறவங்களாம் அந்த நாய் சொறி நாய் இது இப்படி ஆகி போச்சு, ஆளே மாறி போச்சு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா ஆயிட்டா. இப்ப வந்து வீட்டை விட்டு எங்கேயுமே போறது கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கான். ஆனா ஒரு ஏதாவது யாருன்னா வந்தாலும் ஒரு தழை சவுண்டு கேட்டாலும் குலைச்சிருவான். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இருக்கான். இப்ப நீங்க ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வேலை அதிகமா இருந்ததுன்னா 8 மணிக்கெல்லாம் வந்து கிச்சனுக்கு வந்துடுவோம். இல்ல வேலை கொஞ்சம் கம்மியா இருக்கு தோசை மட்டும் தான் ஊத்தணும்னா ஒரு 8:30 மணிக்கு மேல, ஏன்னா 9:15 9:30 அந்த மாதிரி தான் டைம் வந்து சாப்பாடு வந்து எடுத்துட்டு போவாருன்றதால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தோசை சாம்பார் தான் வைக்க போறேன். மதியானம் செஞ்ச பிரியாணி கொஞ்சமா இருக்கு, அதை வந்து சூடு பண்ணி கொடுத்தா நானும் பசங்க எல்லாம் சாப்பிட்டுருவோம். ஆளுங்களுக்காக வந்து தோசை ஊத்தணும். சாம்பார் சரி சட்னி அரைக்கலான்னு பார்த்திருந்தேன். அவங்களுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி ரொம்ப போர் அடிக்குதான், அதனால வந்து சரி சாம்பார் வச்சு கொடுத்துடலாம் கத்திரிக்காய் போட்டுன்றதால அதான் வந்து ரெடி பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் பசங்களுக்கு சாதத்தை வந்து சூடு பண்ணி கொடுத்துட்டு அவங்க சாப்பிடுவாங்கன்றதுக்கு அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பிரியாணி மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி தான் வானல்ல போட்டு நல்லா வந்து கொஞ்சமா சூடு பண்ணி கொடுத்தா அந்த சூடுல வந்து சாப்பிடலாம். எப்பவுமே வந்து பிரியாணி இப்படிதான் வந்து சூடு பண்ணுவேன். இந்த பக்கம் வந்து சாம்பாருமே ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் அம்மா வீட்டுல இருந்து கொடுத்தாங்க அந்த கத்திரிக்காய் இருந்தது.
கொஞ்சமா வந்து நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிரியாணி இருந்தது, அதையுமே வந்து ஆளுங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இங்க வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஒரே கல்லில் ஊத்துறதுனா கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால ரெண்டு கல்லு ஊத்துனா டக்குன்னு வந்து ஊத்திட்டு வெளியே வந்துடலான்றதுக்காக ரெண்டு கல்லு ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். பேக் கடையில இருந்து வீடியோ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்றதுக்குள்ள போறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பேக் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வருஷமே கொஞ்சம் முன்னாடியே வந்து முதலீடு போட்டு எல்லா பேக் வந்து ஸ்டாக் வச்சிருவோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேக் வந்து ரெடி ஆகல. அதால தான் நான் வீடியோ வந்து கொடுக்கல. நீங்க நான் பேக் வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க கேட்பீங்க, நான் அனுப்ப முடியலன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் இல்லையா, அதால தான் வந்து வீடியோ கொடுக்கல. இப்போ வந்து பேக் வந்து ரெடியா வரது வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வாங்குற கடைங்களுக்கு தான் வந்து அனுப்ப மாதிரி தான் இருக்கு. அதனால வந்து வீடியோ கொடுக்க முடியல. வேலை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால கொரியரும் வந்து இப்போ அனுப்பிட்டு இருக்க முடியாது. அதனால வந்து நானுமே வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லி இருந்தேனே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேக் இன்னும் ரெடி ஆகல, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ கொடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ரெகுலர் கஸ்டமர், ரெகுலரா நம்ம கடைகளுக்கு கொடுக்குறவங்க அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும் இல்லையா. அதனால அந்த வேலையில வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரெண்டாவது பேக் வேணும்னா அப்ப வந்து நான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் வீடியோ கொடுக்குறேன் கடையில இருந்து. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.